அன்பு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த அருவி படத்தோட கதை தான் சொல்ல போகிறேன். அருவி ரொம்ப கெட்டவளா இல்லை நல்லவளா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பொண்ணு அருவி ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தான் பிறக்கிறா. நடுத்தர குடும்பம், அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆசையாக மகளை கொஞ்சி கொஞ்சி வளர்க்குறாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. ரெண்டு குழந்தைகளையும் ரொம்பவுமே பாசமாக பெற்றோர்கள் வளர்த்துக்கிட்டு வராங்க. தன்னோட சின்ன பொண்ணுக்கு நல்ல நல்ல விஷயங்களாக சொல்லி கொடுத்து அப்பா வளர்த்துக்கிட்டு வராரு. அப்பாவுக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. சென்னைக்கு வந்து அவங்க குடி புகறாங்க. அங்கே தான் அருவி தன்னுடைய பள்ளியை படிக்கிறா. அருவிக்கு அவங்க அப்பா ஆசை ஆசையாக பரதநாட்டியம், கர்நாடிக் மியூசிக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறாரு. ரொம்ப பாரம்பரியமாக தான் மகளை வளர்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். இந்த தருணத்தில் அருவி காலேஜுக்கு போக ஆரம்பிக்கிறா. காலேஜுக்கு போகும்போது அவளுக்கு ஜெஸ்ஸி அப்படிங்கிற ஒரு பெண் கூட நட்பு ஏற்படுது. அந்த பொண்ணு கூட சென்னையை சுற்றி பார்க்க ஆரம்பிக்கிறா டூ வீலரில். அப்படி ஒரு முறை போகும்போது டூ வீலர்லேருந்து ரோட்டில் திடீர்னு ரெண்டு பெண்களும் ஆக்சிடெண்ட், சின்ன ஒரு சறுக்கல்ல கீழே விழுந்துடுறாங்க. அருவிக்கு வாயில் பல்லுல அடிபட்டு ரத்தமாக ஒழுகுது. ஒரு ஓரமாக உட்காந்து ரெண்டு பேரும் அப்படியே தங்களை சமநிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இளநீர் வெட்டி விற்றுக்கிட்டு இருக்காரு ஒரு பெரியவர். அவர்கிட்ட ரெண்டு பேரும் இளநீரை வாங்கி குடிக்கிறாங்க. அப்படி குடிக்கும்போது அந்த பெரியவர் இளநீரை வெட்டும்போது அவருடைய கையும் வெட்டுப்படுது. அதில் அந்த சில இரத்த துளிகள் என்ன ஆகுது, நம்ம அருவியுடைய அந்த இளநீரில் கலந்துடுது. அவளுக்கு ஏற்கனவே பல்லில் அடிபட்டு இப்போ தான் அடிபட்டு இருந்தது. அந்த அடியினாலையும் அந்த பெரியவருடைய ரத்தத்தினாலோ என்னவோ அருவிக்கு அதன் பிறகு ரொம்பவுமே உடம்பு சரியில்லாமல் போயிடுது. சுத்தமாக அவளால் ஒன்றுமே முடியலை. அவளை பல விதமாக டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அவளுடைய பெற்றோர்கள் ரொம்பவே கேர் எடுத்து பார்க்குறாங்க. ஆனால் அருவிக்கு எய்ட்ஸ் இருக்கிறது தெரியுது. கடைசியில் அவளுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனே பெண்ணை அவங்க ரொம்பவுமே வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தவறான பாதையில் போயிட்டா பல ஆண்கள் கூட நம்முடைய பொண்ணுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு எல்லாம் நினச்சிட்டாங்க அருவியுடைய பெற்றோர்கள். அதோடு மகளை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணை தினமுமே திட்டி அடிக்கிறது, அவமானப்படுத்துறது அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அருவிக்கு தெரியவே இல்லை எதனால் தனக்கு எய்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னு. அருவி என்ன பண்ணுறா, தன்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் தங்க ஆரம்பிக்கிறா கொஞ்ச நாள். அந்த ஃப்ரெண்டுக்கு ஜெஸிக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அப்பா சரியான குடிகாரன். தான் குடிக்கும்போது மது குடிக்கும்போது அருவிக்கும் மதுபானங்களை குடிக்க கொடுக்குறாரு. அப்படியே மயங்கிய நிலையில் அருவி படுத்திருக்கும்போது ஜெஸ்ஸியுடைய அப்பா அருவி கிட்ட தப்பா நடந்துக்கிறாரு. வீட்டை விட்டும் வெளியே விரட்டிட்டாங்க. அதனாலேயோ என்னவோ ஜெஸ்ஸியுடைய அப்பா கூட தப்பு பண்ணிடுறா அருவி. இதுதான் அவ பண்ண முதல் தவறு. அதன் பிறகு அவ அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுறா. ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு டெய்லரிங் யூனிட்ல சேர்ந்து புதுசாக டெய்லரிங் கற்றுக்கிட்டு என்ஜிஓ, அதாவது நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் நடத்திக்கிட்டு இருக்க அருள் அப்படிங்கிற ஒரு ஆள்கிட்ட வேலையில் சேர்றா நம்ம அருவி. அவளுக்கு அங்கே எமிலி அப்படிங்கிற ஒரு திருநங்கை பெண்ணோட நட்பு ஏற்படுது. அந்த திருநங்கை ரொம்பவுமே அருவிக்கிட்ட அன்பாக இருக்கிறா, உண்மையாக இருக்கிறா. அந்த திருநங்கைக்குமே எய்ட்ஸ் இருக்குது. இவங்கெல்லாம் எய்ட்ஸ் முகாமில் இருந்து தங்கிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த மருந்துக்களை அருவி சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. இந்த தருணத்தில் அருவியுடைய அப்பாவுக்கு ஒரு மைல்டு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு உடனே அவருக்கு ஆப்ரேஷன் செஞ்சாதான் அவரால் பிழைக்க முடியும் அப்படிங்கிற நிலமையில அருவியுடைய தம்பி ஓடி வந்து அக்கா கிட்ட உதவி கேட்குறான். உடனே அருவிக்கு எங்கே போகிறது, யாருக்கிட்ட கேட்குறது அப்படின்னு தெரியாமல் தன்னுடைய என்ஜிஓ முதலாளியான அருள்கிட்டயே போய் உதவி கேட்குறா. ஒரு லட்சம் பணம் வேணும் அப்படின்னு கேட்குறா. முதல்ல அவன் நல்லவன் போல உதவி செய்கிற மாதிரி ஒரு லட்சம் பணத்தை கொடுத்தாலும் இந்த இளம் பெண்ணான அருவியுடைய உடல் மீது தான் அவனுக்கு கண்ணா இருந்தது. அவனுடைய ஆசையை தீர்த்துக்க பார்க்குறான். அருவியுமே அவனுக்கு அடி பண்ணிக்கிறா, வேற வழி இல்லாமல். ஒரு தவறுமே செய்யாமல் அருவிக்கு எய்ட்ஸ் வந்து இருந்தது. அதன் பிறகுதான் அவ இந்த ஆண்களோடு இப்படி இருந்துக்கிட்டு இருந்தா. இந்த மாதிரியான சூழ்நிலையால் நம்மோட அருவிக்கு மனவேதனையால் டிப்ரெஷன் வந்து மேலுமே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. அந்த தருணத்தில் தான் அவளுக்கு ஒரு சாமியார் கூட நட்பு ஏற்படுது. அந்த சாமியார் வந்து தியானம் மூலமாகவும் வகுப்புகள் மூலமாகவும் மனநிலையை சரி பண்ணி அமைதியை கொண்டு வர்றதா சொல்லி அருவிக்கு உதவி செய்கிறதா முன்வராரு. அருவியுடைய மனநிலையை அப்படியே பேசி பேசி ஹிப்னோடைஸ் பண்ணுறாரு. ஏற்கனவே அருவி ரொம்பவுமே பாதிக்கப்பட்டு இருந்ததால் அவருடைய ஆசைக்கும் இணங்க வேண்டியதாக போயிடுது. அதனால் நம்ம அருவி என்ன பண்ணுறா, சொல்வதெல்லாம் சத்தியம் அப்படிங்கிற ஒரு ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு இந்த உண்மையை வெளிக்கொணரணும், இந்த மூன்று ஆண்களையும் ஒன்றா வரவழைச்சி தாங்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. தன்னுடைய தோழியான எமிலியை கூட கூட்டிக்கிட்டு போகிறா. அந்த டிவி ஸ்டேஷனுக்கு போனபோது அந்த டிவி ஸ்டேஷனில் அந்த ரியாலிட்டி ஷோவோட டைரக்டர் பாலாஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவன் என்ன பண்ணுறான், இந்த பொண்ணுக்கிட்ட தன்னுடைய ஆசையை தீர்த்துக்கணும், இந்த பொண்ணுக்கு ஒரு ஷோவை கொடுத்துட்டு இவளை தன்னுடைய வலையில் விழ வைக்கணும் அப்படின்னு அவனுமே நினைக்கிறான். அருவிக்கு அவன் சொன்னபடியே அந்த டிவி ஷோ ரியாலிட்டி ஷோவில் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறான். அந்த ஷோவுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிற பையன்தான் பீட்டர். அந்த இளவயது பையன் வந்து உண்மையிலேயே அருவி மீது கரிசனத்தோடு உண்மையான ஒரு உதவும் குணத்தோடு உதவுறான். சொல்வதெல்லாம் சத்தியம் அப்படிங்கிற அந்த ரியாலிட்டி ஷோ பார்த்தோம்னா பாலியல் ரீதியாகவும் முக்கியமாக பாலியல் ரீதியாகவும் பணத்தை இழந்த பெண்களையும் விக்டிமாக வச்சு அவங்களுக்கு நடந்த விஷயங்களை இந்த ஷோவில் வந்து அவங்க பகிர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரி ஷோக்கு வரவங்களை வரவழைச்சி பேசி அவங்கள எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணி கதறி அழ வச்சு தாங்கள் செஞ்ச தவறுகளை வெளிப்படையாக ஒத்துக்க வைக்கிறது தான் அந்த ஷோவுடைய ஒரே வேலை. அந்த ஷோவை நடத்திக்கிட்டு இருக்க ஒரு பெண்மணி தான் சோபா பார்த்தசாரதி. பார்க்கறதுக்கு லட்சுமி கடாட்சமாக நடுத்தர வயதோடு பட்டு புடவை கட்டிக்கிட்டு ஒழுக்கமாக அன்பாக நல்லாவே பேசுவாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தா அவங்க குடியும் பப்பும் கும்மாளமுமா இருக்கிற உயர்தட்டு வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஆடம்பர வாழ்க்கையை வாழறவங்க. பணத்துக்காக தான் இப்படி அவங்க இந்த ஷோக்களை நடத்திக்கிட்டு வராங்க. அருவி தன்னை மூன்று ஆண்கள் பாலியல் ரீதியாக ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அவளை வச்சு ஷோவை நடத்தலாம் அப்படின்னு அந்த ரியாலிட்டி ஷோ முழுக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. அருவி பக்கம் நியாயம் இருப்பது போல பேச்ச தொடங்குறாங்க சோபா பார்த்தசாரதி. அருவி தன்னுடைய கதைகளை சொல்கிறா. தாங்கிட்ட இந்த மாதிரி மூன்று வயதான ஆண்கள் தவறு செஞ்சதாகவும் தன்னை பயன்படுத்திக்கிட்டதாகவும் அவங்க வரணும், அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதும் அப்படின்னு அருவி தன்னுடைய கோரிக்கையை வைக்கிறா. இந்த ஷோ ரியாலிட்டி ஷோ நடத்துகிறவங்க பயங்கர கெட்டிக்காரங்களாச்சே அப்படி இப்படின்னு பேசி ஜெஸ்ஸியுடைய அப்பா அந்த என்ஜிஓ நடத்தி ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த பொண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்கிட்ட அந்த அருள், அந்த கடைசியாக ஏமாத்தின அந்த தியான கிளாஸ் எடுக்கிற சாமியார், மூணு பேரையுமே அந்த ஷோக்கு வரவழைக்கிறாங்க. மூணு பேரும் வழக்கப்படி நாங்கள் தப்பே பண்ணலை, இந்த பொண்ணு பொய் சொல்லறா அப்படின்னு தங்களுடைய தரப்பை சொல்லும்போது வேற வழி இல்லாமல் அருவி தனக்கு எய்ட்ஸ் இருக்கிறத ஒத்துக்கிறா. அதுக்கான டாக்குமெண்ட்ஸு, மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸு எல்லாத்தையும் எடுத்து காட்டின உடனே அந்த மூணு பேருமே பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடுறானுங்க. அடடா, எய்ட்ஸ் இருக்க பொண்ணு கூடியா நாம் தொடர்புல வச்சுக்கிட்டோம் அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, பயந்து நடுங்கி ஐயோ எங்களுக்கும் எய்ட்ஸ் இருக்கான்னு உடனே செக் பண்ணணும், அடி பாவி எங்களை இப்படி ஏமாத்திட்டியே அப்படி இப்படின்னு கத்தி குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த ஷோவுடைய டைரக்டர் என்ன பண்ணுறாரு, அந்த மெடிக்கல் குழுவை வரவழைச்சி அந்த மூன்று ஆண்களுக்கும் எய்ட்ஸ் பரவி இருக்கா அப்படின்னு செக் பண்ண சொல்கிறாரு. அவங்க வந்து அந்த மூணு பேருடைய பிளட்டை எடுத்துக்கிட்டு போகிறாங்க டெஸ்ட் பண்ணுறதுக்கு. அந்த பிளட் டெஸ்ட்டும் உடனே வந்துடுது. வந்த டெஸ்ட்டை அந்த மூணு பேர்கிட்டையும் காட்டாமல் மறைச்சி வச்சிடுறான் அந்த ஷோவுடைய டைரக்டரான பாலாஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவன். காரணம் என்னதான், அப்போ தான் அந்த ஷோ மேலுமே விறுவிறுப்பாக இருக்கும் இல்லையா, தங்களுக்கு எய்ட்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு அந்த மூன்று ஆண்களும் துடிச்சு போயிடுறானுங்க. அந்த நேரத்தில் சோபா பார்த்த சாரதி அருவியை அருவருப்பாக கேவலமாக பார்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அருவியால் தாங்கவே முடியல.
அப்போ அந்த ஷோவுடைய டைரக்டரான பாலாஜி சுப்பிரமணியம் இதை எல்லாமே படம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் தன்னுடைய டிவியில் போட்டு டிஆர்பியில் ஏற்றுறதுக்காக. அதை பார்த்த உடனே அருவிக்கு பயங்கர கோபம் வந்துடுது. அவள் மறைச்சி தன்னுடைய கைப்பையில் கொண்டு வந்திருந்த தன்னுடைய தாத்தாவுடைய கை துப்பாக்கியை எடுத்து அந்த டைரக்டரை சுட்டுடுறா. ஷோவுடைய டைரக்டர் பாலாஜி சுப்பிரமணியத்தோட கையில் குண்டடிப்பட்டு அவர் கீழே விழுந்துடுறாரு. அங்கே இருந்த எல்லாருமே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க. இப்போ அருவி அந்த மொத்த குழுவையும் தன்னுடைய கண்ட்ரோலுக்கு வரவழைச்சிடுறா. அந்த மூன்று ஆண்களுக்கும் எய்ட்ஸ் இல்லை அப்படிங்கிறத அந்த மூணு பேர்கிட்டையும் அருவி சொல்லிடுறா. அப்போ தான் அவங்களுக்கு நிம்மதியாகுது. காரணம் என்னென்னா அந்த மூன்று ஆண்களும் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ அருவி சொல்கிறா வேதனையோடு, எய்ட்ஸ் வந்த எங்களை மாதிரியான மக்கள் பொதுவாக யாருக்குமே தங்களுடைய நோயை பரப்பணும்னு நினைக்கிறதே கிடையாது. அவ்வளவு கொடுமையான நோய் அது. நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்னா மற்ற மக்களும் கஷ்டப்படணும்னு நாங்கள் நினைக்க மாட்டோம். நீங்கள் ப்ரொடெக்ஷன் யூஸ் பண்ணது எனக்கும் தெரிஞ்சதுனால தான் நானும் தைரியமாக இருந்தேன் அப்படின்னு அருவி தன்னுடைய நிலையை சொல்கிறா இங்கே. அதே தருணத்தில் அந்த டிவி ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருந்த மக்கள் அந்த குண்டு சத்தத்தை கேட்டுடுறாங்க. இந்த டிவி ஸ்டேஷனில் ஏதோ நடக்குது, ஏதோ குளறுபடி நடந்துக்கிட்டு இருக்கு. போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸார் உடனே மஃப்டியில் வந்து அந்த இடத்த சுற்றியும் நின்றுடுறாங்க. அருவியையும் அருவியுடைய ஃப்ரெண்டு எமிலியையும் கடைசியில் பிடிச்சிடுறாங்க. அருவி இந்த துப்பாக்கி தாங்கிட்ட எப்படி வந்தது அப்படின்னு போலீஸார்கிட்ட சொல்கிறா. அது அவளுடைய தாத்தாவுடையது. இரண்டாவது உலக போரில் அவளுடைய தாத்தா கலந்துக்கிட்டதால அவருக்கு அந்த துப்பாக்கி கை துப்பாக்கி பரிசாக கிடைச்சதான். அது ரொம்ப வருஷங்களாக வீட்டில் இருந்திருக்கு. அதை தான் வீட்டை விட்டு வெளியே வரும்போது எடுத்துக்கிட்டு வந்துட்டா அருவி தன்னுடைய கையோடு. அதன் பிறகு அருவியை எய்ட்ஸ் முகாமில் கொண்டு போய் போலீஸார் சேர்த்துடுறாங்க. அங்கே அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுது. நாளுக்கு நாள் மனச்சோர்வடைந்து ஏற்கனவே சோர்வாக இருந்த அருவி நோய்வாய்ப்பட்டு ரொம்பவுமே சோர்ந்து போயிருக்கா. ஃபேஸ்புக்கில் தான் எல்லாரையும் பார்க்கணும், தான் அந்த தொலைக்காட்சி யூனிட்டில் நடந்துக்கிட்ட நிகழ்வுக்கு இப்போ மன்னிப்பு கேட்குறதாகவும் அவங்களெல்லாம் பார்க்கணும் அப்படின்னும் அருவி கேட்டுக்கிறா. அசிஸ்டன்ட் டைரக்டரான பீட்டர் என்ன பண்ணுறான், அந்த தொலைக்காட்சி யூனிட்டில் இருந்த எல்லாரையுமே கூட்டிக்கிட்டு வந்து அருவியை பார்க்க வைக்கிறான். அருவியை பார்த்து எல்லாரும் பேசுகிறாங்க, அவளை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அருவியை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு அவளுடைய அப்பா. எல்லாருமே அவளை சூழ்ந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அருவி அந்த வழியிலையும் மனசை விட்டு சிரிக்கிறா. அதோட படம் முடியுது. நன்றி.